அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ராம வீராசனா. இதில் வந்து கால் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட அப்பர் பாடின்னு சொல்லக்கூடியது வந்து அப்படியே வந்து முறுக்குற தன்மை வந்து ஏற்படும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆனால் இந்த ஆசனம் செய்கிறதுக்கு முன்னாடி நிறைய தளர்வு பயிற்சி வந்து செஞ்சுருக்கணும். நம்ம ஏற்கனவே நிறைய வந்து சொல்லியிருப்போம். முறுக்குற தன்மை பண்ணால் ட்விஸ்டிங் ஆசனாஸோ ட்விஸ்டிங் ப்ரிப்பரேட்டரி போசஸோ அதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுட்டு பண்ணோம்னா வந்து நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப பெரியவங்க இருக்கிறது வந்து இதை செய்ய வேண்டாம். சின்ன குழந்தைங்க வந்து மீடியம் ஏஜ் இருக்கிற வரைக்கும் செய்யலாம். இது வந்து ஒரு இன்டர்மீடியட் ஆசனம் மாதிரி வரும். ஓகே, இப்போ இப்படி நம்ம உட்காந்துருக்கோன்னா இதுலேருந்து ஒரு காலை மட்டும் நல்லா இப்படி வந்து நீட்ட போகிறோம். இந்த காலை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இதுக்கு நேராக வரா மாதிரி நல்லா இப்படி உள்ளே தள்ளி வச்சு பண்ண போகிறோம். இந்த குதி கால் நல்லா இப்படி உள்ளே வந்துட்டு இந்த கால் விரல்கள் நல்லா வந்து இதை நோக்கி இப்படி இருக்கணும். இந்த கால், இந்த வலது காலுமே வந்து இந்த விரல்கள் வந்து நம்ம நோக்கி இருக்கணும். அப்போ தான் இந்த இடத்துல வந்து இந்த நீ லாக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி வச்சிட்டோம்னா இந்த பொசிஷன் சரி இருக்காது, இந்த இடம் அப்புறம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம காலை வந்து எப்பயுமே இப்படி நேராக வச்சுட்டு இந்த டோஸை வந்து முன்னோக்கி இப்படி பார்த்தோன்னா இந்த நீ லாக் ஆகிடும், கரெக்டாக வந்து இருக்கும். அதே நேரத்தில் இந்த இடத்துலையும் வந்து தூக்காது. இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி வச்சுட்டு இப்போது வலது கையை எடுத்துகிட்டு வந்து இடது கால் மேலே வந்து முட்டியில் வந்து ஜஸ்ட் இப்படி வந்து பிடிச்சிக்க போகிறோம். இப்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா இடது கையை நல்லா இப்படி கொண்டு போயிட்டு முதுகு தண்டை நல்லா நேராக ஆக்கிட்டு கை நல்லா இப்படி பின்னோக்கி கொண்டு வர போகிறோம். தோள்பட்டையை மார்பு பகுதி எல்லாமே நல்லா விரிச்சிட்டு கை இப்படி கொண்டு வந்து இந்த கையை வலது தொடை பகுதியில் வந்து இப்படி பிடிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணோன்னா இந்த கை விரல்கள் வந்து இந்த தொடையில் வந்து பட ஆரம்பிச்சிடும். இப்போ அப்படியே திரும்பி அந்த பக்கமாக வந்து பார்க்கணும். இதில் கவனிக்க வேண்டியது கால் முட்டி வந்து தூக்கக்கூடாது. இந்த கை எல்போ வந்து நேராக இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். பொறுமையாக தலைப்பகுதியை திருப்பிட்டு இடது கையை எடுத்துட்டு வலது கையுமே எடுத்துட்டு காலை வந்து தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். எப்பயுமே இந்த மாதிரி ஒரு வலது பக்கமோ ஒரு இடது பக்கமோ செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்மளோட நல்லாவே டீப் இன்னேல் அண்ட் எக்ஸேல் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுத்த பகுதிக்கு வந்து நம்ம அடுத்த இது செய்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம வந்து இடது பக்கம் வந்து பண்ணிட போகிறோம். அவ்வளோதான். காலை இப்படி நம்ம நீட்டி வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு பொசிஷன், அதுக்கப்புறம் இந்த காலை வந்து நல்லா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வைக்க போகிறோம். உங்களுக்கு ஓரளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம விரிச்சுக்கலாம். இந்த கால் பகுதியை மட்டும் நல்லா இப்படி வைக்கலாம்.
வச்சுட்டு இப்போது இடது கையை கொண்டு வந்து வலது முட்டி பகுதியில் இப்படி வைக்க போகிறோம். நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுட்டு இந்த கையை வந்து இப்படி நல்லா இப்படி கொண்டு வரும். சில பேருக்கு நல்லா இப்படி வேகமாக கொண்டு வந்து இப்படி வைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்காக வரும். இல்லைன்னா வந்து பொறுமையாக பண்ணாலுமே நல்லா வரும். நல்லா இப்படி கொஞ்சம் முன்னோக்கி போயிட்டு கையை நல்லா இப்படி கொண்டு போய் அதுக்கப்புறம் இந்த கையை கொண்டு வந்து இப்படி பிடிக்கணும். இப்போது அப்படியே வலது பக்கமாக வந்து நம்ம திருப்பிடணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த கால் பகுதி இந்த ஆசனம் பண்ணும்போது என்ன பலன் அப்படின்னு பார்த்தோன்னா, கால் நீட்டுறதுனால இந்த தொடை பகுதியிலேருந்து இந்த கால் வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து நல்லா ஸ்ட்ரெச் கிடச்சிரும். செய்யும் போது கண்டிப்பாக வந்து இங்கே வலிக்க தான் செய்யும். ஏன்னா அந்த இழிவுத்தன்மை ஏற்படுறதுனால வலிக்க தான் செய்யும். அது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாகும். அது இல்லாமல் நம்ம கால்களுக்கு வந்து நல்லாவே ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். எந்த ஆசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.